ஒரு பாரம்பரியம், கொலுப்படியை இப்படி வைக்க வேண்டும் என்ற நியதியை கூட வகுத்திருந்தார்கள். அது எப்படி இருந்ததுன்னு சொன்னால், 9 படிகளிலே ஓருயிர் முதல் கொண்டு 9வது படியிலே இறுதியாக பராசக்தி அம்பாளினுடைய பொம்மைகள் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது வந்து பரதத்துவம், அதாவது எல்லா உயிர்களிலுமே சக்தி வியாபித்து பின்பு தானுமாய் இருக்கிறாள் என்ற அந்த தத்துவம், அதையும் வந்து இவர்கள் சீராக செய்திருக்கிறார்கள்.
இது பார்த்திங்கன்னா 9 படி வச்சிருக்கிறோம். இந்த 9 படியிலையும் வந்து என்ன தாத்பரியத்தில் நாங்கள் கொலு பொம்மைகளை அடுக்க வேண்டும் என்றதை நாங்கள் போன ஆண்டு இதே மாதிரி ஒரு ப்ரோக்ராம் செய்யும்போது ஐயா அவர்கள் இறுதியாக எனக்கு சொல்லியிருந்தவர்கள் என்னென்னா, நீங்கள் இவ்வளவும் செய்த நீங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கிறது, ஆனால் மக்களுக்கெல்லாம் தெரிய வேண்டும், ஒவ்வொரு படியிலையும் என்னென்ன வரணும் என்றது தெரிய வேண்டும். அதாலே அடுத்த ஆண்டு வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த 9 படியில் என்னென்ன வரணும் என்றதை நீங்கள் வைத்து காட்டுங்கள் என்று ஒரு அட்வைஸ் மாதிரி எனக்கு சொன்னவர். அவருடைய வேண்டுகோளுக்கிணங்க கண்டிப்பாக நான் இந்த வருஷம் இதை நான் வச்சிருக்கிறேன். அப்போ இது எல்லாருக்கும் பார்க்கும்போது அதை விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முதலாவது படியில் ஓர் உயிரினம் என்றால் மரம், செடி, காய், கனி அதுகள். இரண்டாவது படியில் பார்த்தீங்கன்னா ஈர் உயிரினம் என்று சொல்லும்போது சங்கு, சிப்பி, நத்தை அதுகள் வரும். மூன்றாவது படியில் பார்த்தீங்கன்னா வண்டு, நண்டு, கரையான் அதுகள் வரும். நாலாவது படியில் பார்த்தீங்கன்னா பல்லி, பூச்சி அதுகள் வரும். ஐந்தாவது படியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாம்பு, மிருகங்கள், பறவைகள் அது வரும். இங்கால ஆறாவது படியில் பார்த்தீங்கன்னா மனிதர்கள், இப்போ ஒரு வியாபாரம் அது மாதிரி உள்ளது, கல்யாணம் அது மாதிரி உள்ள ஒரு இது வரும். இங்கால ஏழாவது படியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வள்ளுவர், விவேகானந்தர், வள்ளலார் அது மாதிரியான ஆக்கள் வரும். இங்கால எட்டாவது படியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவர்கள் அது மாதிரி நாங்கள் வைக்க முடியும். ஒன்பதாவது படியில் பார்த்தீங்கன்னா கலசம் வைத்து சுவாமிகளை, பிள்ளையார், முருகன், லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்க்கை என்று சுவாமிகளை வைத்து நாங்கள் வழிபட முடியும். அப்போ நாங்கள் இது பெரிய படியில் வைக்க முடியாது என்பதால் இது மாதிரித்தான் வரும் என்பதை மக்கள் பார்த்து அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த ஆண்டு நாங்கள் சிறியதாக ஒரு படியடித்து எங்களிடம் இருக்கிற பொருட்களை வைத்து 9 படிகளிலும் இதுதான் தாத்பரியம், இப்படித்தான் வைக்க வேண்டும் என்பதை நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம்.